Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சிறுபாக்கம் அருகே திடீரென வேப்ப மரத்திலிருந்து வந்த வெள்ளை நிற பாலால் மக்கள் அதிர்ச்சி. சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாக கூறி வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி கிராம மக்கள் வழிபாடு. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அடுத்துள்ள வள்ளிமதுரம் குடிக்காடு கிராமத்தில் ராமசாமி முத்தம்மாள் என்பவர்களுக்கு சொந்தமான இடத்தில் 20 அடி உயரம் கொண்ட வேப்ப மரம் ஒன்றை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை திடீரென அந்த வேப்ப மரத்திலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் அதிக அளவில் வெளியேறத் தொடங்கியுள்ளது. இதை கண்ட மரத்தின் உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் கிராம மக்களிடம் தெரிவித்த போது திடீரென பெண்மணி ஒருவருக்கு அருள்வாக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து தற்பொழுது கிராம மக்கள் வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி தேங்காய் உடைத்து மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி தற்பொழுது வழிபட்டு வருகின்றனர். வேப்ப மரத்தில் திடீரென பால் வந்த இந்த நிகழ்வை ஒரு அதிசய நிகழ்வாக அங்குள்ள கிராம மக்கள் புகைப்படம் எடுத்தும் வழிபாடு செய்தும் வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முள்ளு இருக்குது, அதால தான் நான் தான் வள்ளிய.
பார்த்து அங்கேயே நில்லு.
நெருப்பு ஒன்று கையில் எடுத்து அப்படி ஏற்றிக்க பள்ளத்துக்கு போட்டு அது.
இந்தாங்க ஒரு நீர் விளையா விடுங்க. நல்லா தான் அந்த அம்மா உடச்சி
அதெல்லாம் அவ நிம்மதியாக தானே வந்திருக்கு. ஆனால் தெரியாது யாருக்கும் வர்றது.
என்ன பண்ணுங்க, விடுங்க விடுங்க.
கண்ணன் பொண்டாட்டிக்கு சாமி வந்து.
சமயபுரத்தம்மா தான் வந்துட்டோம்.
தெரியல, இல்லை இல்லை, சுத்தமாக தெரியல.
சமயபுரத்தம்மா.
சரிம்மா, ரைட்டு. நீ சமயபுரத்தம்மா ரைட்டு வந்ததே ரைட்டுமா.
அம்மா சொல்லாயா? ஐயா நீ தான் வந்திருக்கிறியம்மா, சொல்லுங்க. எனக்கு உள்ளது சொல்லுங்கம்மா.
சொல்லு, வந்த இடம், நீ வந்த இடம் நல்ல இடம்தான்.
நீங்க யார் வந்திருக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க சாமி.
ஆ
சரிம்மா.
ஆ நாங்கள் பார்த்துக்குறோம்.
நாங்க பாத்துக்கிறோம் சாமி. எங்க மக்களை எல்லாத்தையும் நீங்க காப்பாத்தணுமா?
ஆ.
சரிம்மா.
Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சிறுபாக்கம் அருகே திடீரென வேப்ப மரத்திலிருந்து வந்த வெள்ளை நிற பாலால் மக்கள் அதிர்ச்சி.
சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாக கூறி வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி கிராம மக்கள் வழிபாடு. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அடுத்துள்ள வள்ளிமதுரம் குடிக்காடு கிராமத்தில் ராமசாமி முத்தம்மாள் என்பவர்களுக்கு சொந்தமான இடத்தில் 20 அடி உயரம் கொண்ட வேப்ப மரம் ஒன்றை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை திடீரென அந்த வேப்ப மரத்திலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் அதிக அளவில் வெளியேறத் தொடங்கியுள்ளது. இதை கண்ட மரத்தின் உரிமையாளர் அதிர்ச்சியடைந்த நிலையில் கிராம மக்களிடம் தெரிவித்தபோது திடீரென பெண்மணி ஒருவருக்கு அருள்வாக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து தற்பொழுது கிராம மக்கள் வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி தேங்காய் உடைத்து மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி தற்பொழுது வழிபட்டு வருகின்றனர். வேப்ப மரத்தில் திடீரென பால் வந்த இந்த நிகழ்வை ஒரு அதிசய நிகழ்வாக அங்குள்ள கிராம மக்கள் புகைப்படம் எடுத்தும் வழிபாடு செய்தும் வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முள்ளு இருக்குது, அதால் தான் நான் தான் வள்ளிய.
பார்த்து அங்கேயே நில்லு.
நான் நெருப்பு ஒன்று கையில் எடுத்து அப்போ ஏற்றிக்க. பள்ளத்துக்கு போயிட்டு அது.
இந்தாங்க ஒரு நீர் விளையா விடுங்க. நல்லா தான் அந்த அம்மா உடச்சு கொடுக்குறாரு.
அதெல்லாம் அவ நிம்மதியாக தானே வந்திருக்கு. ஆனால் தெரியாது யாருக்கும் வர்றது.
என்ன போதுங்க, விடுங்க விடுங்க.
கண்ண மண்டாட்டிக்கு சாமி வந்து
சரி அம்மா.
சரிம்மா, ரைட்டு. நீ சமயபுரமா ரைட்டு வந்ததே ரைட்டுமா.
அம்மா சொல்லாயா? ஐயா நீ தான் வந்திருக்கிறியம்மா, சொல்லும்மா.
ஆ சொல்லு, வந்த இடம், நீ வந்த இடம் நல்ல இடம்தான்.
எனக்கு உள்ளது சொல்லணும்மா. நீங்க யார் வந்திருக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க சாமி.
ஆ
சரிம்மா. அந்த வாரத்தில் உட்காந்துக்கிட்டேன்.
ஆ சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
இன்னைக்கு தான் என்னை பார்த்து நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. எங்கள் மக்களை எல்லாத்தையும் நீங்கள் காப்பாற்றணுமா?
ஆ.
எனக்கு அந்த வாரத்தை பிடிச்சிக்கிட்டு உட்காந்து. சரிம்மா.
Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சிறுபாக்கம் அருகே திடீரென வேப்ப மரத்திலிருந்து வந்த வெள்ளை நிற பாலால் மக்கள் அதிர்ச்சி. சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாக கூறி வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி கிராம மக்கள் வழிபாடு. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அடுத்துள்ள வள்ளிமதுரம் குடிக்காடு கிராமத்தில் ராமசாமி முத்தம்மாள் என்பவர்களுக்கு சொந்தமான இடத்தில் 20 அடி உயரம் கொண்ட வேப்ப மரம் ஒன்றை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை திடீரென அந்த வேப்ப மரத்திலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் அதிக அளவில் வெளியேறத் தொடங்கியுள்ளது.
இதை கண்ட மரத்தின் உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் கிராம மக்களிடம் தெரிவித்த போது திடீரென பெண்மணி ஒருவருக்கு அருள்வாக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து தற்பொழுது கிராம மக்கள் வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி தேங்காய் உடைத்து மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி தற்பொழுது வழிபட்டு வருகின்றனர். வேப்ப மரத்தில் திடீரென பால் வந்த இந்த நிகழ்வை ஒரு அதிசய நிகழ்வாக அங்குள்ள கிராம மக்கள் புகைப்படம் எடுத்தும் வழிபாடு செய்தும் வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முள்ளு இருக்குது, அதால தான்.
பார்த்து அங்கேயே நில்லு.
நான் தான் வள்ளிய.
நான் நெருப்பு ஒன்று கையில் எடுத்து அப்படி ஏற்றிக்க. பள்ளத்துக்கு போயிட்டு அது.
இந்தாங்க ஒரு நீர் விளையா விடுங்க. நல்லா தான் அந்த அம்மா உடச்சி கொடுக்குறாரு.
அப்படியே சிமெண்ட்.
அதெல்லாம் அவ நிம்மதியாக தானே வந்திருக்கு. ஆனால் தெரியாது யாருக்கும் வர்றது.
என்ன போதுங்க, விடுங்க விடுங்க.
இந்த கண்ண முண்டாட்டிக்கு சாமி வந்து சமயபுரத்தம்மா தான் வந்துட்டோம்.
சமயபுரத்தம்மா.
சரிம்மா, ரைட்டு. நீ சமயபுரத்தம்மா ரைட்டு வந்ததே ரைட்டுமா.
அம்மா சொல்லாயா? ஐயா நீ தான் வந்திருக்கிறியம்மா, சொல்லுங்க.
ஆ சொல்லு, வந்த இடம், நீ வந்த இடம் நல்ல இடம்தான்.
எனக்கு உள்ளது சொல்லணும்மா. நீங்க யார் வந்திருக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க சாமி.
ஆ
சரிம்மா. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டேன்.
ஆ சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
இன்னைக்கு தான் என்னை பார்த்து நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. எங்கள் மக்களை எல்லாத்தையும் நீங்கள் காப்பாற்றணுமா? எனக்கு வரத்துக்கும் பிடிச்சிக்கிச்சின்னு உட்காந்து. சரிம்மா.
Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சிறுபாக்கம் அருகே திடீரென வேப்ப மரத்திலிருந்து வந்த வெள்ளை நிற பாலால் மக்கள் அதிர்ச்சி. சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாக கூறி வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி கிராம மக்கள் வழிபாடு. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அடுத்துள்ள வள்ளிமதுரம் குடிக்காடு கிராமத்தில் ராமசாமி முத்தம்மாள் என்பவர்களுக்கு சொந்தமான இடத்தில் 20 அடி உயரம் கொண்ட வேப்ப மரம் ஒன்றை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை திடீரென அந்த வேப்ப மரத்திலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் அதிக அளவில் வெளியேறத் தொடங்கியுள்ளது. இதை கண்ட மரத்தின் உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் கிராம மக்களிடம் தெரிவித்த போது திடீரென பெண்மணி ஒருவருக்கு அருள்வாக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து தற்பொழுது கிராம மக்கள் வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி தேங்காய் உடைத்து மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி தற்பொழுது வழிபட்டு வருகின்றனர்.
வேப்ப மரத்தில் திடீரென பால் வந்த இந்த நிகழ்வை ஒரு அதிசய நிகழ்வாக அங்குள்ள கிராம மக்கள் புகைப்படம் எடுத்தும் வழிபாடு செய்தும் வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முள்ளு இருக்குது, அதால தான்.
பார்த்து அங்கேயே நில்லு.
நான் தான் வள்ளிய.
நான் நெருப்பு ஒன்று கையில் எடுத்து அப்படி ஏற்றிக்க. பள்ளத்துக்கு போயிட்டு அது.
இந்தாங்க ஒரு நீர் விளையா விடுங்க. நல்லா தான் அந்த அம்மா உடச்சு கொடுக்குறாரு.
அப்படியே வச்சுட்டு
அதெல்லாம் அவ நிம்மதியாக தானே வந்திருக்கு. ஆனால் தெரியாது யாருக்கும் வர்றது.
என்ன போதுங்க, விடுங்க விடுங்க.
இந்த கண்ண பொண்டாட்டிக்கு சாமி வந்து சமயபுரத்தம்மா தான் வந்துட்டோம்.
ம்
சரிம்மா, ரைட்டு. நீ சமயபுரத்தம்மா ரைட்டு வந்ததே ரைட்டு.
அம்மா சொல்லாயா? ஐயா நீ தான் வந்திருக்கிறியம்மா, சொல்லும்மா.
ஆ சொல்லு, வந்த இடம், நீ வந்த இடம் நல்ல இடம் தான்.
எனக்கு உள்ளது சொல்லணும்மா. நீங்க யார் வந்திருக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க சாமி.
ஆ
சரிம்மா. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டேன்.
ஆ சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
இன்னைக்கு தான் என்னை பார்த்து நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. எங்கள் மக்களை எல்லாத்தையும் நீங்கள் காப்பாற்றணுமா?
ஆ.
எனக்கு வரத்துக்கு பிடிச்சி பிடிச்சின்னு உட்காந்து. சரிம்மா.
Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சிறுபாக்கம் அருகே திடீரென வேப்ப மரத்திலிருந்து வந்த வெள்ளை நிற பாலால் மக்கள் அதிர்ச்சி. சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாக கூறி வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி கிராம மக்கள் வழிபாடு. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அடுத்துள்ள வள்ளிமதுரம் குடிக்காடு கிராமத்தில் ராமசாமி முத்தம்மாள் என்பவர்களுக்கு சொந்தமான இடத்தில் 20 அடி உயரம் கொண்ட வேப்ப மரம் ஒன்றை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை திடீரென அந்த வேப்ப மரத்திலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் அதிக அளவில் வெளியேறத் தொடங்கியுள்ளது. இதை கண்ட மரத்தின் உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் கிராம மக்களிடம் தெரிவித்த போது திடீரென பெண்மணி ஒருவருக்கு அருள்வாக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து தற்பொழுது கிராம மக்கள் வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நிற புடவை கட்டி தேங்காய் உடைத்து மஞ்சள் குங்குமமிட்டு சூடமேற்றி தற்பொழுது வழிபட்டு வருகின்றனர். வேப்ப மரத்தில் திடீரென பால் வந்த இந்த நிகழ்வை ஒரு அதிசய நிகழ்வாக அங்குள்ள கிராம மக்கள் புகைப்படம் எடுத்தும் வழிபாடு செய்தும் வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முள்ளு இருக்குது, அதால தான்.
பார்த்து அங்கேயே நில்லு.
நான் தான் வள்ளிய.
நான் நெருப்பு ஒன்று கையில் எடுத்து அப்படி ஏற்றிக்க. பள்ளத்துக்கு போயிட்டு அது.
இந்தாங்க ஒரு நீர் விளையா விடுங்க.
அது அப்படியே சிமெண்ட்.
அதெல்லாம் அவ நிம்மதியாக தானே வந்திருக்கு. ஆனால் தெரியாது யாருக்கும் வர்றது.
என்ன பண்ணுங்க, விடுங்க விடுங்க.
கண்ணன் பொண்டாட்டிக்கு சாமி வந்து சமயபுரத்தம்மா தான் வந்துட்டோம்.
இல்லை தெரியல, இல்லை இல்லை,
சுத்தமா
ம் சரியா பார்த்தம்மா.
சரிம்மா, ரைட்டு. நீ சமயபுரத்தம்மா ரைட்டு வந்ததே ரைட்டு தான்.
அம்மா சொல்லாயா? ஐயா நீ தான் வந்துருக்கியம்மா, சொல்லும்மா.
ஆ சொல்லு, வந்த இடம், நீ வந்த இடம் நல்ல இடம்தான்.
எனக்கு உள்ளது சொல்லணும்மா. நீங்கள் யார் வந்திருக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க சாமி.
ஆ
சரிம்மா. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டேன்.
ஆ சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும். நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. எங்கள் மக்களை எல்லாத்தையும் நீங்கள் காப்பாற்றணுமா?
ஆ.
எனக்கு வரத்துக்கு பிடிச்சி உட்காந்து. சரிம்மா.